வணக்கம், நான் தமிழாளி கென்னடி ஜாக்லின் பேசுகிறேன். பண்பாடு, இன்றைய தலைப்பு பண்பாடு. பண்பாட்டில் தமிழர்களை மிஞ்சவர்கள் யாருமே கிடையாது. பண்பாடு, ஒழுக்கம், அற ஒழுக்கம் அப்படிங்கிறதுல தமிழர்களை மிஞ்சது யாருமே இல்லை. விருந்தோம்பல், அதிலும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது விருந்தோம்பல். அந்த விருந்தோம்பல் வந்து தொல்காப்பியர் காலத்திலேயே தலைவி தான் சிறந்த கடமை, தலைவியின் சிறந்த கடமை விருந்தோம்பல் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நற்றிணையில என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. வேலை தவறிய வேளையில், நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அந்த சாப்பாடு அந்த டைம் இல்லை, வேலை தவறிய வேளையில் விருந்தினர் வந்தாலும் முகம் சுளிக்காமல் வரவேற்றாள் பெண். நற்றிணை. அடுத்தது புறநானூறு பாருங்க. தம்மை நாடி வந்த தம்மை நாடி வந்த விருந்தினரை போற்ற வாளையும், வாழ்னா என்னது? வீரம், வீரவாள், மறவர் வீரவாள், யாழையும், குழலினும் இனிது யாழ், அந்த யாழையும் அடமான வைத்து அடமான வைத்து விருந்தோம்பல் செய்தார்கள் விருந்தோம்பல் செய்தார்கள். அறிமுகம். அடுத்தது சிலப்பதிகாரத்துல பாருங்க. உறவினர் அல்லாத உறவினர் அல்லாத அறிமுகம் இல்லாதவரையும் விருந்தினராக போற்றும் பண்பு சிலப்பதிகாரத்தில் இருந்தது. கண்ணகியையும் கோவலனையும் கவுந்தியடிகள் அழைத்து வந்தபோது மாதரி யார் எதற்கு என்று கேட்காமல் உபசரித்த விதம். அடுத்தது சேக்கிழார் பெரிய புராணத்துல பாருங்க விருந்தோம்பல். இளையான்குடி மாறனார் தம் இல்லத்திற்கு வந்த விருந்தினரை அழைத்து நீரால் தூய்மை செய்து மிக்க அன்பால் தக்க இருக்கையில், அங்கதான் தரையிலெல்லாம் உட்கார வைக்கல, தக்க இருக்கையில் அமர செய்து வழிபட்டு அவர்களை வந்து என்ன பண்ணுவாங்க, சிவன் சிவபெருமானே வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவருடைய கால் பாதத்தை தொட்டு வணங்கி, நம்ம சொல்கிறோம் உங்கள் காலில் விழுதுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருமே அதை வந்து அவமானமாக நினைக்கக்கூடாது. சிவபெருமானாக நினைக்க வேண்டும். சிவபெருமானே நம்ம முன்னால் வந்திருக்காரு அப்படின்னு நினைக்கணுமா? சிவபெருமானே வந்திருக்கிறார் அப்படின்னு நினச்சிட்டு அமர செய்து விட்டு, நீரால் தூய்மை செய்துவிட்டு, மிக்க அன்பினால் தக்க இருக்கையில் அமர செய்து நான்கு விதத்தில் அறுசுவை உணவளித்து மகிழ்ந்தார். அடுத்தது குடும்ப விளக்கு பாருங்க. குடும்ப விளக்கு பெண்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்க. பாரதி தாசன் கூறுகிறார். பாரதி தாசன் கொண்டவர்க்கு எது பிடிக்கும்? கொண்டவர்னா கணவர். கணவருக்கு எது பிடிக்கும்? குழந்தைகள் எதை விரும்பும்? குழந்தைகள் சின்ன சின்ன குழந்தைங்க வந்து என்ன பண்ணுவாங்க? இனிப்பு தான் விரும்புவாங்க. சில பிள்ளைங்க மாங்காய் விரும்ப விரும்புவாங்க. சில பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க? புளிப்பு ரொம்ப பிடிக்கும் அதுங்களுக்கு. என்ன பண்ணுவாங்க? உப்புலாம் வச்சு அதை அரைச்சி அதெல்லாம் வச்சு புளியெல்லாம் புளியங்காயெல்லாம் என்ன பண்ணுவாங்க? நசுக்கிலாம் வச்சு சாப்பிடுவாங்க. பர் கொண்டவருக்கு எது பிடிக்கும்? குழந்தைகள் எதை விரும்பும்? தண்டூன்றி நடக்கும் மாமன், வயதான முதியவர்கள், மாமன் மாமியார் மாமன் மாமியார் அவங்கெல்லாம் தண்டு ஊன்றி முதுகு வளைந்து கூன் போட்டுட்டு நடப்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க? அவங்கள கொண்டு முதியோர் இல்லைன்னு ஒன்று இருக்குது, அங்கே கொண்டு விட்டுடுறாங்க. அதெல்லாம் எவ்வளோ கொடுமை தெரியுமா? அந்த மாதிரி செயல்களில் யாரும் ஈடுபடக்கூடாது. தண்டூன்றி நடக்கும் மாமன் மாமிக்கு தக்கது என்ன? அவங்க என்ன உண்ணுவாங்க? ஏன்னா பல்லு இருக்காது, பல்லு இருக்காது அவங்களுக்கு. வயதான காலத்தில் பல்லு இருக்காது, ஜீரண சக்தி அதிகமாக ஆகாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து நடைப்பயிற்சி இருக்காது, உடல் உழைப்பு இருக்காது, மனசோர்வு அதிகமாக இருக்கும். அதனால் அவங்க என்ன சாப்பிடுவாங்க, எது சாப்பிடுவாங்கங்கிறத அறிந்து மாமிக்கு தக்கது என்ன, உண்பதில் எவர் உடம்புக்கு, அது ரெண்டு பேர்லேயும் யார் யாருக்கு என்னது, ஒருவேளை சுகர் இருக்குதா இல்லையா, அந்த காலத்துலலாம் அப்படிலாம் தெரிஞ்சிருக்காது. ஏதோ ஒரு அவங்களுக்கு உடம்பு முடியலையே, வாதமா பித்தமா கபமா அந்த மாதிரி நினச்சிக்குவாங்க. நினச்சிக்கிட்டு மாமிக்கு தக்கது என்ன, உண்பதில் எவர் உடம்புக்கு எது உதவாது என்று எல்லாம் கண்டனள் பெண். கண்டனள் கறிகள் தோறும் சமைப்பதில் கீரைங்க, காய்கறிங்க, உணவு வகைகளில் கூழு அந்த மாதிரி வகைகளில் கண்டனள். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக உணவு பரிமாறினாள் பாரதிதாசன் குடும்ப விளக்கு பெண் கண்டனள் அப்படின்னு பாரதிதாசன் கூறுகிறார். அடுத்தது குறள். குறள் இருக்கா, திருக்குறள் பாருங்க. இருந்தோம்பி இருந்தோம்பி இல் வாழ்வது எல்லாம் விருந்தோமி விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. வேளாண்மைனா இங்க என்னது? உழைப்புன்னு அர்த்தம். நம்ம உழைக்கிற உழைப்பு எல்லாம் யாருக்கு? வருகின்ற விருந்தினர்களுக்கு இன்முகத்துடன் உபசரிப்பது. அப்படி விருந்தினர்களை நீங்க உபசரித்தா இன்முகத்துடன் முகம் சுளிக்காமல் சந்தோஷமா மன மகிழ்ச்சியா நீங்க உபசரிச்சீங்கன்னா துன்பம் என்பது நெருங்காது, கிட்டையே வராது. நம்ம கிட்டையே துன்பம் என்பது வராது, மகிழ்ச்சியாக வாழலாம். பாருங்க, சேக்கிழார் எப்படி சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? சேக்கிழார் என்ன சொல்லியிருக்கிறாரு?
சேக்கிழார் பெரிய புராணத்தில் விருந்தோம்பி உண்டு என்ன பண்ணணுமா? தன் இல்லத்திற்கு வந்த விருந்தினரை அழைத்து நீரால் தூய்மை செய்து அவர்களுடைய பாதங்களில் வணங்கி வணங்க வேண்டும். பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். அது சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரி மதிப்பு கொடுக்கணும். தாழ்மை, பணிவு, அடக்கம், தூய்மை, மன தூய்மை இருக்கணும். இத்தனை இருந்தால் நாம் எப்படி இருக்கலாம்? நமக்கு எந்த கெடுதலும் துன்பமும் இடுக்கணும் கண்டு அஞ்சு பயந்து ஓடும். இதுதான் தமிழர்களுடைய பண்பாடு. நன்றி, வணக்கம்.